ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு இடத்துல. ஆமாம், என்ன மக்கரோனி மக்கரோனி
Where are you from? Malayalam? Kerala?
India. அது வந்து நூடுல்ஸு, அது வந்து ஒயிட் ரைஸு.
അടിപൊളിയാ,
Ah tell me again.
അടിപൊളി.
மாஷா அல்லா. ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வெள்ளத்தேனி சாப்பிட்றேன். இங்கே ஏதோ கொடுக்குறாங்க. ஆமாம், அதுக்கு மேலே குடிக்க முடியாது. சரக்கு எடுத்துக்க பாருங்க, போட்டு பாருங்க. The biggest international food beverage and hospitality exhibition and Saudi Arabia. ஓகேயா, இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்ததுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பெரும் பாக்கியம்தான். இங்கே வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நமக்கு அந்த வாய்ப்பு கிடச்சி வந்திருக்கோம். உள்ளே கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணுறாங்க. அந்த ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். கொடுக்குறாங்கன்னு போய் பார்ப்போம். நம்ம உள்ளே வந்துட்டோம். நம்ம பேர் போட்டு நம்ம பேர் போட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணமோ அப்படி ஒரு டேக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. இந்த டேக்கு க தான் கழுத்தில் போட்டுக்கணுமா, இங்கே இருக்கிற வரை இந்த டேக்கு கழுத்தில் போட்டுக்கணுமா. பட்டு ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே வர்றேன், இருங்க கொஞ்சம். இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே தான் அந்த கியூஆர் கோடு ஸ்கேனு செக் பண்ணி நமக்கு இந்த கா இந்த கார்டு கொடுத்தாங்க. அது கார்டு கொடுத்தோன்னே அந்த ஸ்கேன் இங்கே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு உள்ளே வர வேண்டியதான். சூப்பர் ரோலே நம்ம இப்போ சூப்பர் டூம்குள்ளே வந்துட்டோம். இங்கே தான் அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. இப்போ தான் மக்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வர்றாங்க. பட் இந்த சூப்பர் டூம் வந்து வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்தால் ஒரு பெரிய ஒரு இது, நாற்பதாயிரம் பேர் இங்கே அமரலாமா, அவ்வளோ பெரிய சூப்பர் டூம். அப்படி காட்டுறேன் பாருங்க. டே அப்பா, எவ்வளோ பெரிய டூம், மாஷா அல்லா, பெரிய ஒரு டூம். ஏலக்காய், காஃபி, இது கிராம்பு, இது பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட அப்படி என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
இது வந்து தஹீனாமா, இது அந்த சவுதி கொடியிலே அழகாக செஞ்சுருக்காங்க. இதான் சவுதியினுடைய இது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போ இங்கே வச்சுருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக் காஃபி மிஷின். இந்த காஃபி மிஷினில் கிளாஸை உள்ளே வச்சிடணும். கிளாஸை உள்ளே வச்சிட்டோம். உள்ளே வச்சுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோடனே இங்கே ப்ராசஸ் வேலை நடக்குது. இங்கே காஃபி ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரெடி ஆகும். இங்கே எவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு டைமிங் இங்கே வந்துடும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பால் ஆட்டோமேட்டிக்காக ஊற்றுது. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு காட்டுது. இன்னும் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுது. பால் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் காஃபி, இப்போ வந்து காஃபி இறங்குது. இன்னும் பதினஞ்சு செகண்ட் பாக்கி இருக்குது. ஓகேயா, நம்ம காஃபி ரெடி ஆயிடுச்சு. இங்கே என்ஜாய் கொடுத்துட்டாங்க. நம்ம காஃபி ரெடி ஆயிடுச்சு. காஃபி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சும்மா பண்ணுறேன். நம்ம எடுத்த காஃபி ரெடி ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் மிஷினில் எடுத்த கேபிச்சூனோ நம்ம ஆர்டர் பண்ணோம். கேபிச்சூனோ வந்திருக்கு. கேபிச்சூனோ கேபிச்சூனோ மாதிரி இல்லை, அது வேறு விஷயம். சும்மா பண்ணுறேன். அட பாவிகளா, ஏமாற்றி விட்டாங்களே. சர்க்கரை போடலப்பா, சர்க்கரை போடலை. மொட்டை தண்ணி, ஒன்றுமே இல்லை. தேவையில்லாமல் வேறு ஊற்றிட்டான். குப்பையை பார்த்து தட்டி விட்டு போவோம். இப்போ காவா குடிக்க போகிறோம். அது காப்பிச்சூனோ குடிச்சு வாய் கெட்டு போச்சு. இப்போ காவா குடிக்கிறோம். பட் காவா வந்து கா கிளாஸ் தான் குடிப்பாங்க. சொல்ல ஆரம்பிட்டேன். அப்பா சரியான வாசனை, ஏலக்காய் மனம் அப்படி தூக்குது ஆளை. காவா வந்து வெறும் ஏலக்காய் மட்டும்தான் நப்பாங்க. ஏலக்காய் கொஞ்சம் காஃபி பொடி, இது மட்டும்தான் நச்சு போட்டு கொடுப்பாங்க. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வெஜிடபிள் ஸ்டாலு எப்படி செட் பண்ணுறாங்கன்னா, இந்த கம்பெனிக்கு வந்து வெஜிடபிள் ஸ்டாலு செட் பண்ணி கொடுப்பாங்க. பழங்கள் எப்படி அழகாக அடிக்க வச்சுருக்காங்க பாருங்க.
الجودة كويسة أهم حاجة، وموجودين وقت ما تحتاج، ودي أهم حاجتين. السعر خلينا نتفق إن هو يعني
இதெல்லாம் முளை கட்டிய பயிர்னு சொல்லும்ல, நம்ம ஊரில் இதான் ட்ரெண்டிங் இப்போ. இது வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே பாக்கெட்டு.
Ice cream கொடுக்குறாங்க. சளி பிடிச்சிருக்கு, வாங்குவோமா வேணாம்னு யோசனையாக இருக்குது. இருந்தாலும் ஒன்று வாங்குவோம். ஐஸ்கிரீம் பாருங்கள், வித விதமாக வச்சுருக்காங்க. ஸ்ட்ராபெரி அது இது லொட்டு வச்சுட்டு நிறைய வச்சுருக்காங்க. பட் அவங்க கொடுக்குறதும் சூப்பராக கொடுக்குறாங்க.
Try uh, soft or gelato.
நம்ம ஒரு ஐஸ்கிரீம் கேட்டிருக்கோம், நமக்கு தான் எடுக்கிறாங்க அவங்க. மிக்ஸ் கேட்டிருக்கான். ஓகே, சளி பிடிச்சிருக்கு, என்ன பண்ணுறது? Okay, wait wait, thank you thank you so much. நமக்கு ஒரு நமக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டான். மிக்ஸு கேட்டான், மிக்ஸ் கொடுத்துட்டாங்க. பாப்பா எப்படி இருக்குன்னு. உட்கார்றதுக்கெல்லாம் சேர்லாம் இல்லை இங்கே. ஆமாம், சும்மா பண்ணுறேன். இது வந்து ஸ்ட்ராபெரியா, நல்லா இருக்குப்பா. எல்லாம் ஒன்றா கொடுங்கன்ட்டேன். அந்த காப்பி குடிச்சதாப்பா, காப்பி சின்ன குடிச்சப்பா என் வாயை கெட்டு போச்சு கருமம். ஆனால் ஐஸ்கிரீம், சாஃப்ட் ஐஸ்கிரீம் சூப்பராக இருக்குது. இது வந்து மிக்ஸு, காஃபியும் ஸ்ட்ராபெரியும் மிக்ஸு, சாக்லேட்டும் ஸ்ட்ராபெரியும். இது ஓவரால் ஐஸ்கிரீம் சூப்பரு. இது ஒரு ஃபுட்டு ஹோல்சேல் கடை. இப்போ ரமலான் வருதுல்ல, இந்த ரமலானுக்காக சரக்கு இறக்கி வச்சுருக்கா, வாங்கடா என் கடைக்கு வாங்கடா அப்படின்னு. இங்கே உள்ள நிறையா பக்காலாவுக்கு இங்கே தான் இந்த இந்த கடையில் தான் ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு போவாங்க. ஆ, அங்கே ஏதோ கொடுக்குறாங்கப்பா, சும்மா கொடுக்குறாங்கப்பா, அங்கே ஏதோ கொடுக்குறாங்கடா, ஏதோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு இடத்துல. ஆமாம், என்ன கொடுக்குறாங்கன்னு போய் பார்ப்போம். அங்கேயும் கூட்டம், வாங்கி இங்கேயும் கூட்டமாக தான்ப்பா இருக்கு. மக்கரோனி மக்கரோனி
Where are you from? Malayalam? Kerala?
Ah, India. அது வந்து நூடுல்ஸ், அது வந்து ஒயிட் ரைஸு.
അടിപൊളിയാ.
ஆ, டெல் மீ அகைன்.
അടിപൊളി.
மாஷா அல்லா மாஷா அல்லா, அடிபுள்ளின்னு சொல்கிறார் அவர்.
ആ, അടിപൊളിയാ.
ஆ ம் சரி சரி, அடிக்கட்டும் அடிக்கட்டும். நமக்கு ஒன்று வாங்கிக்குவோம். அப்படியே கொஞ்சமாக தானே கொடுக்குறாங்க, பத்தாது நமக்கு. Give me one plate please. Put more again. Spoon. ஐவா, thank you. ம் என்ன ஒரு வாய் கூட பத்தாது நமக்கு. ஸ்டாண்ட் எடுத்துட்டு உள்ள கிடை கிடைக்க கிடைக்க உள்ளே போய்கிட்டே இருக்குது. பட் என்ன இது இது என்னது, ஒரு வாய்க்கு நமக்கு பத்துமா? இருக்காங்க, கொடுத்தா நிறையா கொடுக்கணும். அப்படி ஒரு சுருட்டி சுருட்டி ஸ்மால் பண்ணுறேன், முடிஞ்சு போச்சு.
மேற்கொண்டு பசியை தூண்டுறது தான் இதெல்லாம். பட் டேஸ்ட்டு பரவாயில்ல, பசி எடுத்து வச்சுப்பேன். இங்கே வந்து எம்ப்ராய்டரி போடுறாங்க. எப்படின்னா கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை பாருங்கள், அவங்க எந்த தொந்தரவும் பண்ணலை. அது வாட்டில் மிஷினில் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இல்லை இருக்குது. இங்கே அதனுடைய இதை இது பண்ணியிருக்காங்க, கம்ப்யூட்டரில் ஆட் பண்ணியிருக்காங்க.
The drink, and I will check it.
இங்கே தான் இது நடக்குது, ஃபுட் காம்படிஷன். அவ்வளோ நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெடி பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் தான் செஃப்னு நினைக்கிறேன். இன்னும் டேஸ்ட் பண்ணல அவங்க.
And also I'm adding one hundred of fresh milk. Just this one for you.
அவர் தான் கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர் டேஸ்ட் பண்ணுறாரு.
This one is yours.
Taste பண்ணிட்டு கண்ணை முட்டாரு.
The last one is yours. So, start from North Sumatra and now here in Jeddah, we are all connected, which is something dear to our heart. I'm Bagus from Indonesia, representing Asif Cafe. It's my time.
இந்த இது எழுதியிருக்காங்க டேஸ்ட் ஆஃப் கஜகிஸ்தான்னு. இது என்னன்னே தெரியல. பட் இது வந்து வெள்ளை தேன், ஒயிட் ஹனி, வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க தேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வெள்ளை கலரில் தேன். இது வந்து மலைத்தேன். ஃபுட்டு என்னென்னு பேர் கேட்போம். கஜகிஸ்தான் ஃபுட் என்னென்னு பேர் கேட்போம். இது அத்திப்பழம் நமக்கு தெரியும். This what is this?
This is mishmish.
Mishmish. இது பேர் தான் மிஷ்மிஷ். ஆ பார்த்தாங்க மிஷ்மிஷ். ஓ, ரெண்டு கிலோ நூற்றம்பது ரியாலாம்.
Yes.
Oof. This also badam.
Badam, badam.
This different type badam.
Different.
This Kazakhstan.
Kyrgyzstan.
Are you from
I am from Kyrgyzstan.
Kazakhstan?
Kyrgyzstan. What?
Okay okay. Give me one piece. Give me one piece. One piece. நம்மளும் ஒன்று கேட்டோம், நமக்கு ஒன்று கொடுத்துருக்காரு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சாப்பிட போகிறோம். பிஸ்மில்லா பண்ணுறேன்.
புளிப்பு, துவப்பு, இனிப்பு எல்லாமே கலந்துருக்கு. பட் நல்லாயிருக்கு. ம் one hundred.
Uh, one hundred. Yeah, this this this
What what is the difference this or this?
this is only علبة يعني غير.
Ah bus كده.
أيوة بس غير.
ஆ நூறுரூவாயா?
Which uh, honey for the best one, for the good one?
எது சிறந்த சிறந்த தேன்னு கேட்குறாரு அவர்.
This all best one.
அவர் சொல்கிறாரு எல்லாமே சிறந்த தேன் அப்படின்னு சொல்கிறார், கேட்குறாரு.
All, all this natural and pure honey.
ம் இதைத்தான் எதிர்பார்த்தேன் ஒரு கான்வர்கேஷன் வரணும்னு.
Uh, one of the famous honey in Kyrgyzstan, this one, white honey.
ம் ம் White honey. Give me one please. White honey. I will taste also. How is this? Good. நமக்கும் ஒயிட் ஹனி கொடுத்துருக்காரு.
طبعا طبيعي مية في المية طبيعي.
ஆ நூறு சதவீதம் ஒரிஜினலாம், நூறு சதவீதம் ஒரிஜினலாம்.
سدر بالسدر فيه.
لا السدر هذا يمن، عندنا عندنا زهور.
اي انتم ما عندكم ايش النباتات هذه؟
டேஸ்ட் பார்க்குறாரு அவங்க எப்படின்னு.
ونحن مش يمن، نحن كرغستان.
நமக்கும் கொடுத்தாங்கல்ல, நம்ம டேஸ்ட் பார்ப்போம். சொல்லுவாங்க ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே
تستخدموا السكر يعني.
لا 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 نستخدم ابدا هذا
ஃபஸ்ட் டைம் வெள்ளை தேன் சாப்பிட்றேன்.
نحن يعني نثق به بدرجة لأن نحن مسؤولون عن كل علبة. مسؤولون عن كل علبة. علبان شركة علبان مسؤول عن كل علبة.
إنتاج فين هذا الله يحفظك؟
في كرغستان
நார்மல் தேனை விட இது கொஞ்சம் நுறு நுறுன்னு இருக்குது.
يعني قريب من الجبال في زي كده.
ஆனால் பயங்கர ஸ்வீட்டு. அந்த தேனுக்கும் இந்த தேனுக்கும் பயங்கர ஸ்வீட்டு. குச்சி கீழே கூட மனசில்ல.
هذا عسل أبيض إنتاجه زهرة.
ஃபஸ்ட் டைம் ஒயிட் ஹனி சாப்பிட்டது இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுதான் காம்படிஷன் நடக்கிற இடம். அரங்கமே அரண்டு போய் கிடக்கு, நிறைய கூட்டமாக இருக்குது. இவங்கெல்லாம் அடுத்து ரெடியாக இருக்காங்க, கலந்துக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அவங்கெல்லாம். சம்சா வேறு ஏதோ ரோலு, இவங்க வேறு பாட்டை போட்டு தொலைகிறாங்க. நம்ம வந்து சொல்கிறது விளங்காது. வேறு சண்டை போடுறாரே சம்சா கிட்ட தலைவர் சம் சண்டை போடுறாரே. அந்த அம்மா இதை சொல்லுது வேற. அந்த அம்மா தான் ப்ரிப்பேர் பண்ணது. ஓசியில் திங்கிறதப்ப மக்கள் ரெடியாக இருக்கு.
இது வந்து நம்ம நான் சொன்னல அதானி பார், அதானி பார் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து நல்ல காஸ்ட்லி பட் குவாலிட்டி அப்படி இருக்கும் இந்த கடை. சாக்லேட்ஸ், சாக்லேட்டு, பிஸ்கட்டு, காவா, சாய், ஒன் அதான் டிரைவர்ஸ் அந்த காவா கொடுக்குறாரு. கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்க, சும்மா யார் வேணால் எடுத்துக்கலாம். ஆ யார் வேணால் எடுத்துக்கலாம்னு ஒன்றுக்கு ஒரு ஆள், ஒன்று ஒரு ஆள் தான் எடுக்கணும். இங்கே ரெண்டு மூணு எடுக்குது. சரி, நம்ம மட்டும் ஏன் விடுவானே, நம்ம ஒன்று எடுப்போமே. நம்ம ஆரஞ்சு எடுத்துருக்கு. இங்கே ஏதோ கொடுக்குறாங்க. ஆமாம், அதுக்கு மேலே குடிக்க முடியாது. சரக்குன்னு நினச்சிட வேண்டாம் அதை பார்த்துட்டு. Is kiwi? Okay, thank you. நம்ம ஒரு கியூ கியூவி கியூவி எடுத்திருக்கோம். கியூவி கொடுத்துருக்காங்க. மிஸ் நார்மலாக. ம் ம் என்னடா அது எப்படா குடிக்குது இதெல்லாம்? அடப்பாவிங்களா. கியூவிக்காவேன்ட்டு மகா மகா மட்டம். தயவுசெய்து இதெல்லாம் குடிச்சிடாதீங்க. இது ஒருத்து இல்லை. நான் என்னமோ எதிர்பார்த்து வந்தேன், ஒன்றும் ஒருத்து இல்லை. முடிச்சுட்டு போக வேண்டியதான். இதுதான் அந்த சூப்பர் டூமில் உள்ள மேலே உள்ள எல்சிடி எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். இது வந்து சிக்கன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே எடுத்து போடுவாங்களா இனிமேல் எப்படி போடுறான்னு பார்ப்போம். சிக்கனை மேலே வச்சு அவ்வளோதான். ஒரு ஸ்பூனை போட்டு கொடுக்குறாங்க. நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, எடுத்துக்குவோம். அதாவது சிக்கன் ரைஸு, மேகியில் சிக்கன் ரைஸு கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க. மேகியில் வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களாம் சிக்கன் ரைஸு அப்படின்னு. அது எப்படின்னு இருக்கு பார்ப்போம், டேஸ்ட் பண்ணுவோம். இது எப்போ சோறாக்குனாலும் தெரியல. சோறில் உப்பும் இல்லை புளியும் இல்லை.
Chicken மெல்லே முடியல. என்ன சிக்கன் கொடுத்தாலும் தெரியல, மெல்லே முடியல. வாக்காம கொண்டு எப்போ செஞ்சாலும் தெரியல. போய் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இப்போ ஃப்ரெஷ்லிங்கிற கம்பெனி கொடுக்குறாங்க, நம்ம கொண்டு கேட்போம். Thank you. பையன் ஒன்று கொடுத்துருக்காங்க, அது பைக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. இங்கேயும் எதை கொடுக்குறாங்கப்பா. இங்கே வந்து பயிர் வேக வச்சு பயிர் வேக வச்சு பேபிகார்ன் அது வேக வச்சு கொடுக்குறாங்க. கேட்போம். கொண்டக்கடலை இது என்ன இது கிட்னி பீன்ஸு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, thank you. நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். நம்ம ரவுண்டு இப்போ வந்து பயிர் இது நல்லா தான் இருக்கும். கிட்னி பீன்ஸு, பேபி கார்னு நல்லாயிருக்கு.
Center, uh, stay in the center of the of our booth.
அதானே தெரியுது, கூட்டமாக இருக்கையிலே தெரியுது.
Now I'm just gonna finish next.
ஓசியில் கொடுக்குறாங்கண்ணே. ஆ மூணு நிமிஷத்தில் பீஸா ரெடி ஆயிருமா?
Yes, madam, stick around.
okay, தீர்ந்துருச்சான், ரெடியாக இருங்க.
We're gonna see. So the pizzas are going in now. If you see, it's, uh,
அடுத்து ரெடியாக இருக்கான், பீஸா ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். நான் உள்ளுக்குள்ளே ஓவனில் ஓவனில் வந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்கள், பீஸா தரேன் அப்படிங்கிறாரு.
you're translating after me, sir, right? I'm, I'm very happy.
Okay, thank you. Waiting for your pizza.
Yeah, and, and just like how much pizzas we can out here.
ரெண்டரை நிமிஷத்தில் ரெண்டரை நிமிஷத்தில் பீஸா ரெடி ஆயிருமா?
I don't like this, you know.
அதே மாதிரி உள்ளே வச்சாங்க, மூணு நிமிஷத்தில் உள்ளே வச்சாங்க.
I know. I'm not a big fan.
ரெண்டு நிமிஷம் ஆச்சு already,
Do you want me to help you, sir? So that's just here. <laughs> So, so I will feel free.
ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ
I'm happy you're here.
ரெண்டு நிமிஷத்தில் கொடுப்பாங்க.
So I'll just minute, just let me uh, uh, keep our uh, section nice and neat.
நான் இப்போ அந்த மிஷினுக்குள்ளே மூணு நிமிஷம் ஆச்சு வச்சு, மூணு நிமிஷத்துக்குள்ளே Pizza ready. அதுக்கு பேர் தான் பேக்கிங் ஸ்பீடு ஓவன்னு வச்சுருக்காங்க.
Just Speed Pro because my pizzas are ready to go. So if you can see that, guys, nice, crispy, beautiful.
Mashallah Allah, Masha Allah.
Two minutes, thirty seconds, sir. You're gonna. You need my spatula? Here you go. No.
ரெண்டரை நிமிஷத்தில் pizza ready.
Ovens that can literally, Speed Pro ovens that can literally transform how does your business that, that gives you confidence.
cut பண்ணுற குறைய பசிக்குதுடா, வேகமாக கொடுங்கடா.
It's you, right? Here you go, my friend.
எனக்கு கொடுடா.
You will, you will suggest uh, as a thank you for your photography skills. You know, you, you, you are doing great in photography, so please, you, everyone's gonna have a bite, don't worry.
Okay, thank you.
Of course, we're gonna serve you, ma'am, because...
Okay, thank you. பின்னாடி இருக்கு பாருங்க கம்பெனி. இந்த கம்பெனி தான் பீஸா இந்த சுட்டது.
So, yes, you have. Oh, madam, you didn't take, I'm sorry for that.
ஆனால் ரெண்டு மாவை தான் வச்சான், ரெண்டு நிமிஷத்தில் சுட்டு எடுத்துட்டான்.
We're gonna have it in just thirty-three seconds.
சொல்ல மாட்டேன்,
We're gonna be ready to serve the second batch. Please, guys, stick around with us so we can continue to, to, to serve you.
மத்தியானம் சாப்பிடலையா, அதனால் பசி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.